Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான ஒரு காரியம் தான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, நம்ம யாரு அப்படின்ற விஷயம் நமக்கே தெரியல அப்படின்னா இந்த ஆவிக்குரிய யுத்தத்துல நம்ம வந்து தோத்து போயிடுவோம். யுத்தத்துல இருக்கவங்க பொதுவா பாத்தீங்கன்னா யாரா இருப்பாங்க? போர் வீரர்களா தான் இருப்பாங்க. ஆனா அதே மாதிரிதான் நம்ம கிறிஸ்தவ உலகத்துலயும் நம்ம எப்பயுமே ஒரு ஆவிக்குரிய போர்ல தான் நம்ம இருக்கோம். கண்ணுக்கே தெரியாத ஒரு ஆவிக்குரிய போர்ல வந்து நம்ம இருக்கோம். அப்ப நம்ம எல்லாரையுமே ஆண்டவர் வந்து யுத்த வீரரா தான் பாக்குறாரு. அதனால இன்னைக்கு இந்த வீடியோல அது என்ன அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து கிறிஸ்துவுக்குள்ள நான் வந்து ஒரு யுத்த வீரர், ஒரு யுத்த வீராங்கனை அப்படின்ற மைண்ட் செட் நமக்கு இல்லைன்னு வைங்களேன், நம்ம வந்து என்ன நடக்கும் அப்படின்னா ரொம்ப வந்து சோர்ந்து போயிடுவோம். ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிடுவோம். ஒரு யுத்த வீரருக்கு இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் இருந்து அங்க போறாங்கன்னு வைங்களேன், போர் வீரருக்கு போறாங்கன்னு வைங்களேன், அவங்கள ரொம்ப வந்து ஹானர் பண்ணி அனுப்புவாங்க.
Military.
மிலிட்ரிக்கு போகும்போது அவங்க அதுவும் முக்கியமா தேசத்துக்காக மறிச்சாங்கன்னு வைங்களேன், நம்ம இப்போ வரைக்கும் வந்து அவங்கள ரொம்ப ஹானர் பண்ணுவோம்.
ரொம்ப ஹானர் பண்ணுவோம்.
அவங்களுக்கு வந்து ஏன்னா அவங்க அந்த மைண்ட் செட்டோ தான் போவாங்க. நான் போறேன் என் தேசத்துக்காக, நான் எப்படியாவது நான் செத்தாலும் பரவாயில்ல என் தேசத்துக்காக நான் சாவேன் அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட்டோட தான் போவாங்க. அதே மாதிரிதான் வந்து ஆண்டவரும் நமக்கு வந்து நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம். ரட்சிக்கப்பட்டுட்டு நம்ம கிறிஸ்துவின் படையில உள்ள ஒரு வீரரா ஒரு வீராங்கனையா தான் நம்ம இருக்கோம். இப்ப எபேசியர் 6:11 பாத்தீங்கன்னா, நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். அப்படி நம்ம இருக்கிற அந்த இடத்துல ஆயுதங்களே இல்லாம நம்ம போய் நிக்க முடியாது. எந்த நேரத்துலனாலும் என்ன வேணாலும் நடக்கலாம்.
நடக்கலாம்.
அதுதான் அந்த யுத்த களம்ன்றது. அதுதான் பிசாசு வந்து ஒரு வழியாதான் எதிரி வந்து எதிரி நாடு படை பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி அட்டாக் கொடுத்துட்டு இருப்பாங்களா? எந்த நாடும் அப்படி கொடுக்காது. அந்த அட்டாக் வந்து அவங்க எப்படி மாறி மாறி
அன்எக்ஸ்பெக்டடா தான் இருக்கும். ஆனா நம்ம தயாரா ரெடியா இருக்கணும். எந்த பக்கம் எப்படி பக்க அட்டாக் வந்தாலும் நான் போராட எனக்கு ஒரு தைரியம் இருக்கு, நான் போராடவே ஜெயிப்பேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நம்மளுக்கு இருக்கணும்.
இங்க அநேகருக்குள்ள பிரச்சனை என்னன்னா, அவங்க யுத்த களத்துல இருக்காங்கன்றது தெரியல, அவங்களே ஒரு யுத்த வீரர்ன்னு தான் தெரியல, அவங்க கிட்டே எல்லா வெப்பன்ஸும் இருக்குன்றதும் தெரியல. அதனால இப்ப நம்ம இமேஜின் பண்ணி பாத்துக்கோங்க, ஒரு இடத்துல நம்ம வாட்டு நிக்கோம், சும்மா நின்னுட்டு இருக்கோம்னா எப்படி இருக்கும்?
எதிரிங்கள் ஆயுதங்கள் அங்கிட்டு இங்கிட்டு வரதான் செய்யும். ஆனா நம்மகிட்டயே ஆண்டவர் ஆயுதங்கள் கொடுத்திருக்காரு, எல்லாமே கொடுத்திருக்காரு. ஆனா நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணணும். ஒண்ணு நம்மளை தற்காத்துக்கணும், இல்லைன்னா எதிரியை அழிக்கவாது அதை யூஸ் பண்ணணும். அதுக்குதான் ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்காரு, அதுக்குதான் நம்மளை கொண்டு வந்திருக்காரு. அந்த வாரியர் மைண்ட் செட் நமக்கு வரல அப்படின்னா நம்ம ரொம்ப ரொம்ப சோர்ந்து போயிருவோம். அதே யுத்த காலத்திலேயே நம்ம வந்து ரொம்ப சோர்ந்து போயிருவோம்.
இயேசுவை ஏற்றுக்கொண்டும் வந்து நமக்கு வந்து ஒரு திருப்தி இல்லாத, ரொம்ப ஒரு ட்ரையான ஒரு அர்த்தமே இல்லாத ஒரு வாழ்க்கையா நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம்.
இதுல ஒரு பெரிய விஷயம், ஒரு அது எப்படி சொல்றது, ஒரு வந்து வேடிக்கையான ஒரு விஷயம் சொல்லணுமா இல்ல ஒரு எப்படி சொல்றேனே தெரியல. பிசாசுக்கும் நம்மகிட்ட பயங்கர நம்ம ஒரு பெரிய யுத்த வீரர் அப்படின்றது பிசாசுக்கும் தெரியும். ஏன்னா ஆண்டவர் நம்மளை வந்து அந்த அளவுக்கு நம்மளை ட்ரெயின் பண்ணியிருக்காரு, நமக்கு அவ்வளவு ஆயுதங்கள் தந்திருக்காரு. ஆண்டவருடைய பார்வையிலயும் நம்ம ஒரு பெரிய யுத்த வீரரா தான் இருக்கோம். ரெண்டு பேருமே நம்மள யுத்த வீரரா தான் நினைக்கிறாங்க. ஆனா நமக்கு தான் நம்ம யாருன்றதே தெரியாம இருக்கும். ஏன்னா அதனாலதான் பிசாசு வந்து ஈஸியா வந்து நம்மளை அட்டாக் பண்றான். இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் வந்து ஃபுல்லா வந்து நான் ஒரு ஆர்மியில இருக்கவங்க மாதிரி நல்லா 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 ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்னு வைங்களேன், நல்லா ஃபுல் கவர் பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணியிருக்கேன். இப்போ இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க வந்து சண்டை போட வர்றாங்க. அதே மாதிரி அவங்க வந்து என்னைய விட நார்மலா தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து என்கிட்ட இவ்வளவு பவர் இருக்குன்னு தெரியலன்னு வைங்களேன், நான் வந்து கூனி குறுகி போய் பயத்தோடையும் இதோடையும் இருப்பேன். என் கையிலே ஒரு பட்டயம் இருக்கு, நான் நினைச்சா நான் வந்து அழிச்சிடலாம். என் கையிலே தேவனுடைய வசனம் இருக்கு, நான் நினைச்சா அழிக்கலாம். ஆனா நான் என்கிட்ட இவ்வளவு பவர் இருக்குன்னே தெரியலன்னு வைங்களேன், பிசாசு வந்து ஈஸியா நம்மளை வந்து ஜெயிச்சுட்டு போயிடுவான். இப்ப ஒரு உதாரணத்துக்கு இப்ப என்கிட்ட சின்ன பையன் 2.5 வயசுல வந்து இருக்கான். இப்ப அவன் கையில ஒரு கன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு திருடன் வரான். அந்த திருடன்ட்ட வந்து எதுவுமே இல்லை, அவன் ஒரு வெப்பன்ஸ் கூட அவன்கிட்ட இல்லை, சும்மாதான் வரான். ஆனா அந்த திருடனுக்கு இந்த பையனுக்கு இந்த கன்னுடைய வேல்யூவே தெரியல அப்படின்னு நினைச்சான்னு வைங்களேன், ஈஸியா அவன் வீட்டுல உள்ள எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிடுவான். அதே அந்த சின்ன பையனுக்கு அந்த கன்னை யூஸ் பண்ண தெரிஞ்சுன்னு வைங்களேன், அந்த திருடனே கொன்றலாம். அந்த மாதிரிதான் நம்ம இருக்கோம். ஆண்டவர் நமக்கு எல்லா வெப்பன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு, எல்லாமே கொடுத்துருக்காரு. ஒரு பிசாசு நம்ம வாழ்க்கையில வருதுன்னா அதை அழிக்கிறதுக்கான எல்லா வெப்பன்ஸும் ஆண்டவர் கொடுத்துருக்காரு. ஆனா அதை யூஸ் பண்றது எப்படி அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, நம்மளே ஒரு வாரியர் அப்படின்றது தெரிஞ்சா மட்டும்தான் பிசாசு நம்மளை பார்த்து பயப்படுவான். நம்மளுக்கே நம்ம யாருன்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பா பிசாசு வந்து நம்மளை பார்த்து பயப்பட மாட்டான்.
அதனால ஐயோ கன்னு அது இதுன்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு மாம்சத்துல யோசிக்கிறாங்க. இதெல்லாமே ஆவிக்குரிய ரீதியில நம்ம போராடணும். ஏன்னா நம்ம வந்து என்னைக்கு நம்ம ஏசப்பாவை நம்ம ஏற்றுக்கொண்டோமோ அன்னைக்கு வந்து நம்ம ஆவியின் பிள்ளைகளா நம்ம மாறுறோம். மாம்சத்துக்கு மறிச்சு நம்ம அப்படியே மாம்சத்துல பிறந்தவன் தான் மாம்சத்துக்கு, நம்ம மாம்சத்தை பிறக்கணும். நம்ம இப்ப ஆவியில நம்ம மறுபடியும் நம்ம பிறந்திருக்கோம். அப்படிங்கும் போது நம்ம எல்லா யுத்தமே நம்ம ஆவிக்குரிய ரீதியில ஆவியில தான் நம்ம யுத்தம் பண்ணணும்.
நம்ம வந்து எப்படி எப்படிலாம் ஆண்டவர் நமக்கு என்ன கொடுத்திருக்காரு, நம்ம எப்படி நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், நமக்கு என்னென்ன ஆயுதங்கள்லாம் நமக்கு என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். எபேசியர் 6:12 பார்த்தோம் அப்படின்னா, ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இந்த மாதிரி இதுகள்ல இருக்க சும்மா சாதாரணமா நமக்கு மாம்சத்தின் ரத்தத்தோடனா நமக்கு பாக்குற மனிதர்களோட இது இந்த இதுலயே நமக்கு வந்து கிடையவே கிடையாது. மாம்சமான பிறந்த மனிதர்களோ அவங்க சுத்தி இருக்க நம்ம ரத்த சொந்தமா இந்த மாதிரி இதே இல்ல. நமக்கு இதற்கும் அப்பாற்பட்ட நமக்கு ஆவிக்குரிய ஆவியில நடக்கக்கூடிய போராட்டங்கள் நமக்கு நிறைய இருக்கு. அந்த ஒரு போராட்டம் இதுதான் நமக்கு என்னென்ன பிரச்சனைகள், இதுதான் நமக்கு வந்து இந்த போராட்டம். இததான் நம்ம வந்து ஆவிக்குரிய ரீதியில ஒரு வாரியரா இருந்து ஒரு போர் வீரரா இருந்து நம்ம ஜெயிக்கணும் நம்ம. அடுத்து நம்ம வசனம் பார்த்தோம் அப்படின்னா, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நாம இதெல்லாத்தையும் நம்ம எதிர்த்து ஒண்ணு எல்லாத்தையும் நம்ம சகலத்தையும் நம்ம செய்து முடிக்க நமக்கு ஒரு தகுதி உள்ளவர்களா இருக்கணும் அப்படின்னா ஆண்டவருடைய சர்வாயுத வர்க்கத்தை, ஆண்டவருடைய வெப்பன்ஸ் நாம வந்து கையில வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும்.
அந்த வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கணும்.
அந்த வெப்பன்ஸ் எல்லாம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, சத்தியம் என்னும் கச்சையை உங்கள் அரையில் கட்டினவர்களாயும், சத்தியம்னா ஆண்டவருடைய வசனம், நீதி என்னும் மார்க்க வசத்தை தரித்தவர்களாயும், சமாதானத்தின் சுவிசேஷத்துக்கு ஒரு ஆயத்தம் என்னும் பாத ரட்சைகளை கால்களிலே தொடுத்தவர்களாயும், பொல்லாங்கன் எய்யும் அக்னி ஆஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள். ரட்சிப்பு என்னும் தலை சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தையும் எடுத்துக் கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு தான் நம்ம அந்த போர்க்களத்தை நம்ம போய் நிற்கும் போது நம்ம வந்து அவனை வந்து எல்லாத்தையும் எதிர்த்தும் மொத்தமா அவனை அழிக்கவும் நமக்கு திராணி வந்து நமக்கு இருக்கும்.
இப்பயும் உங்களுக்கு வந்து இது பண்ணல அப்படின்னா, சத்தியம் அப்படின்னா வந்து உண்மைன்னு அர்த்தம்.
உண்மைன்னு அர்த்தம்.
இப்ப நம்ம வந்து ஆண்டவருக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இல்ல இந்த பைபிள்லாம் தெரியறதுக்கு முன்னாடி நம்ம மனசுல வந்து நிறைய பொய்கள் இருக்கும்.
போய்
நம்ம அந்த பொய் தான் நிஜம்னு நம்ம நம்பிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இந்த பைபிள் படிக்கும் போது இல்ல இந்த மாதிரி வீடியோஸ் கேட்கும் போது இது வந்து சத்தியம் சத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க, சத்தியமான வார்த்தைகள் அப்படின்னு. அப்ப இத
ஒரு சில நேரம் உதாரணத்துக்கு வந்து சத்தியத்துக்கு உதாரணம்னா ஒரு ஒரு நீங்க ஏசப்பா ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி கூட நீங்க வந்து நிறைய பேர் வந்து ஒண்ணுக்குமே நீங்க உதவாதங்க, ஒண்ணுக்குமே உதவாதங்கன்னு கூட நீங்க சின்ன வயசுலயே இந்த கேட்டு கூட வளர்ந்துருக்கலாம். ஆனா ஏசப்பா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இல்ல நான் உன்னை வந்து பெரிய ஆளா மாத்த போறேன், இதுதான் வந்து உண்மை. ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதுதான் உண்மை. இத்தனை நாள் நீங்க ஆண்டவருக்கு முன்னாடி இருந்த காலம் உங்களை ஒண்ணுக்குமே உதவாதவங்கிறது பொய். இந்த ஒரு சத்தியத்தை நம்ம ஏத்துக்கிட்டாதான் இல்ல நான் அநேகருக்கு பயன்பட போறேன், இந்த சத்தியத்தை நம்ம மைண்ட்ல ஏத்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளால போராடவே முடியும்.
யாருமே உன்னை நேசிக்க மாட்டாங்க, யாருமே இந்த நேசிக்க உலகத்திலே யாருமே இல்லை அப்படின்னு நினைச்சு சூசைட் பண்ணவங்களாம் எவ்வளவு பேர் இருக்காங்க.
நிறைய இருக்காங்க.
ஆனா ஏசப்பாக்குள்ள வந்தக்கப்பதான் தெரியும் ஆண்டவர் நம்மளை எவ்வளவு நேசிக்கிறாரு, ஆண்டவருடைய பிள்ளைகள் நம்மளை எவ்வளவு நேசிக்கிறாங்க. அப்ப இதுதான் சத்தியம். அப்ப இந்த மாதிரி சத்தியம் வந்து நமக்குள்ள இருக்கணும். இது ஒரு பெரிய வெப்பன். ஏன்னா பிசாசு வந்து அதுக்கு விரோதமா நிறைய வந்து இது பண்ணுவான்.
நீதி.
நீதி வந்து ஆண்டவருடைய பைபிள்ல ஃபுல்லா எது எது நீதி நியாயங்கள் அப்படின்னு சொல்லி வந்து நிறைய ஆண்டவர் சட்டத்திட்டங்கள் கொடுத்திருக்காரு. அந்த நீதிலாம் என்ன நம்ம கத்துக்கொள்ளும் போது அதுவும் நமக்கு ஒரு பெரிய வெப்பன்ஸ் தான். அதுக்கடுத்து ஆயத்தம். ஆயத்தம் வந்து எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரெடியா இருப்பாங்க. ஏன்னா யுத்தம் வந்து எதிரிகள் வந்து நான் இந்த டைம்ல இந்த இதுல வந்து நான் கரெக்டா உங்களோட ஃபைட் பண்ணுவேன் அப்படின்லாம் நிறைய நேரம் சொல்லவே மாட்டாங்க. எப்ப எந்த டைம்லயும் அவங்க வந்து ரெடியா இருப்பாங்க. அதே மாதிரிதான் நம்மளும் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் வந்து எப்பயுமே அந்த ஆயத்தத்தோட நம்ம வந்து இருக்கணும். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா விசுவாசம். ஏன்னா நிறைய நேரம் பிசாசு வந்து நம்ம விசுவாசத்துக்கு விரோதமா இது பண்ணுவோம். உனக்கு இது நடக்காது, நீ எல்லாம் வந்து இது பண்ண மாட்ட, ஆண்டவர் அப்படிதான் சொல்லுவாரு, ஆனா உனக்கு நடக்காது அப்படின்ற மாதிரி தாட்ஸ் நிறைய நமக்கு தாட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அப்பெல்லாம் இல்ல ஆண்டவர் எனக்கு சொல்லியிருக்காரு நிச்சயமா நடக்கும் நடக்கும் நடக்கும், இல்ல என்னுடைய வாழ்க்கை நிச்சயமா செழிப்பா மாறும், நீ பரலோகத்துக்குலாம் போக மாட்ட, உனக்கு வியாதி வரும், வறுமை வரும், அது இது வரும், பிசாசு வந்து நிறைய தாட்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்கும். அப்பெல்லாம் நம்ம விசுவாசத்தோட வாயினாலையும் சரி சிந்தையினாலையும் சரி நம்ம விசுவாசத்தோட செய்யும் போது இதுதான் ஒரு பெரிய ஆயுதம். விசுவாசம்ன்றது ஒரு பெரிய ஆயுதம். அதுக்கடுத்து ரட்சிப்பு ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்காரு. ஆண்டவர் வந்து அது ரட்சிப்பின் மூலமா ஒரு பெரிய விடுதலை கொடுத்திருக்காரு. ஆண்டவர் மூலமா தான் நமக்கு வந்து பரலோக ராஜ்யத்துக்கு நமக்கு வழி கிடைக்குது. ரெண்டாவது ரட்சிக்கப்படும் போது நம்ம ஒரு ராஜ்யத்துல இருந்து இன்னொரு ராஜ்யத்துக்கு வெளிச்சத்துக்கு வர்றோம். அந்த வெளிச்சத்தை பார்க்கும் போது எவ்வளவு பிசாசுகள் வந்து அரண்டு வந்து இதாயிரும். அதுக்கடுத்து வேத வசனத்தை இந்த பைபிள வந்து ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அதை தான் நம்ம வந்து இந்த வெப்பன்ஸ் எல்லாம் கரெக்டா யூஸ் பண்ணி அந்த வாரியர் மைண்ட் செட்டோட இருந்தா மட்டும்தான் இந்த யுத்தத்தையே நம்ம பண்ண முடியும்.
நமக்கு வந்து இதுவும் போக நமக்கு வந்து நிறைய நம்மளுடைய வெப்பன்ஸ் வந்து என்ன அப்படின்னா வந்து நமக்கு முன்னாடி இப்ப பார்த்தோம் ரட்சிப்பு, நம்ம ரட்சிப்பு பத்தி பார்த்தோம். அது வந்து நமக்கு சுத்தி நமக்கு ரட்சிக்கப்பட்டுட்டாலே நம்மளை சுத்தி வந்து ஒரு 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 வெளிச்சம் இருக்கு அப்படிங்கிற அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவனுடைய வெளிச்சம் வந்து நம்மளை சுத்தி அந்த பாதுகாப்பு வந்து இருக்கும். இது வந்து நம்ம பிசாசை அழிக்கிறதுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு இதுதான். அடுத்து நம்ம பார்த்தோம்னா இயேசுவின் நாமமும் இயேசுவின் ரத்தத்துக்கு வந்து அவ்வளவு ஒரு வல்லமை இருக்கு. அதனால வந்து இந்த இது உங்களுக்கு அவனை அழிக்கணும்னு நம்ம நினைச்சோம் அப்படியே போர் செய்யணும் அப்படின்னா ஏசப்பாவுடைய நாமம் ஏசப்பாவோட ரத்தத்துக்கு வந்து அவன் ரொம்ப பயப்படுவான். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அபிஷேகம். அபிஷேகம்னா அந்த ஒரு ஃபயர் நம்மளை சுத்தி வந்து இருக்கிறதா அந்த அபிஷேகம். அது அந்த அந்த இதுக்கு வந்து பிசாசு வந்தா பிசாசை ஈஸியா நம்ம ஜெயிக்கலாம். அடுத்து நம்ம இப்ப முன்னாடியே நம்ம பார்த்த மாதிரி வசனம், தேவ ஆண்டவருடைய தேவ வசனம், அந்த வார்த்தையை வச்சு நம்ம வந்து ஜெயிக்கலாம்.
ஆண்டவர் சொல்லிக்காரு, பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான்.
உண்மையாவே சொல்ல போனா நமக்கு அந்த வாரியர் மைண்ட் செட் வந்தா மட்டும்தான் நம்மளால வந்து அந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு வைராக்கியமா அவனோட போராடவே முடியும்.
ம்.
நம்ம வந்து நானே ஒரு சாதாரண ஆளு, நான் எப்படிங்க பிசாசோடலாம் நான் போராடுவேன் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னு, அதாவது ஸ்பிரிச்சுவலா பார்க்கணும். ஸ்பிரிச்சுவலா நீங்க வந்து அப்படியே ஒரு வாரியரா நீங்க நிக்கிற மாதிரி, பிசாசு உங்க முன்னாடி நிக்கிற மாதிரி, நீங்க அவனோட சண்டை போடுற மாதிரி, அப்படிதான் ஆண்டவரே நம்மளை பாக்குறாரு.
ம்.
நம்மளும் ஆண்டவர் நம்மளை பாக்குற விதத்துல பார்த்தா மட்டும்தான் பிசாசு நமக்கு சாதாரணமா தெரிவான். தாவீது அன்னைக்கு வந்து போய் கோலியாத்தை இது பண்றப்ப அவர் அந்த வாரியர் மைண்ட் செட்டோட தான் போனாரு.
ம்.
கோலியாத்த அவ்வளவு பெருசா இருக்காரு, நம்ம இத்தோண்டா இருக்கோம் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அவரால் எதுவுமே பண்ண முடியாது. அவருக்குள்ள அந்த ஆண்டவர் அந்த வாரியர் மைண்ட் செட் அவர் வந்து அவர் இது பண்ண மட்டும்தான் பண்ணனால்தான் அவர் கோலியாத்தே சாதாரணமா பார்த்தாரு.
ம்.
நான் வந்து இயேசுவின் நாமத்தினால நான் வருகிறேன் அப்படின்னு சொல்லி வந்து அவர் அந்த வெப்பனை வந்து கையில எடுத்துக்கிட்டாரு. நான் ஆண்டவர் நீ நிந்தித்த நீ தூஷித்த அந்த நாமத்தினால் நான் வரேன். அந்த வெப்பனை அவர் கையில எடுத்துக்கிட்ட நாள மட்டும்தான் கோலியாத்தே அவருக்கு சின்னதா தெரிஞ்சார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சு அந்த அந்த நாமத்து மேல உள்ள பவர் என்ன அப்படின்றது அவருக்கு தெரிஞ்சு.
ம்.
மித்தபடி சும்மா நம்ம இப்போ உள்ள அப்பியரன்ஸை வச்சுட்டு பார்த்தோம்னு வைங்களேன், பிசாசு பயங்கரமா ஆக்ரோஷமா நிப்பான்.
ம்.
அப்ப நம்ம வந்து பிசாசு அப்படிதான் நம்ம மனசுக்குள்ள பயத்தை இது பண்ணுவான்.
ஆமா.
ஆனா
இதுதான் நீ அப்படின்னு சொல்லி வச்சிருப்பான். இல்ல, ஆண்டவர் நம்மள வந்து அவருடைய சாயல்ல உருவாக்கியிருக்காரு அப்படின்னா நமக்கு பெரிய ஸ்பெஷல். நமக்கு நிறைய அனாயிட்டிங் ஆண்டவர் நிறைய இது கொடுத்திருக்காரு.
ஒரு ஸ்பிரிட்டோட போராடுறப்ப நம்மளும் ஸ்பிரிட்ல தான் போராடணும்.
ம். ம்.
அதை பத்தி நம்ம இன்னொரு ஒரு வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். ஆனா அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துடும். அவன் ஸ்பிரிட்ல தான் இருக்கான், நம்ம வந்து ஃபிளஷ்ல நம்மளை பார்க்க முடியாது. ஐயோ நம்ம வந்து இப்படி இருக்கோமே, நம்ம போய் எப்படி அவ்வளவு பெரிய யுத்தத்தை அவ்வளவு பெரிய கோலியாத்தோட இது பண்ணணும். நம்மளுடைய ஸ்பிரிட் அந்த நேரத்துல நம்ம பார்க்கணும். நம்ம ஸ்பிரிட் அந்த நேரத்துல எப்படி இருக்குன்னா ஒரு வாரியரா இருக்கு.
ம்.
அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, ஆவி வந்து உற்சாகம் உள்ளது, மாம்ச பலவீனம்.
மாம்சம்
ஆவிக்கும் மாம்சத்துக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
சம்பந்தமே இல்லை.
நிறைய மாம்சத்துல போய் நீங்க போய் ஒரு பிசாசு அழிக்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா முடியாது, நம்ம சோர்ந்து போயிருவோம். அதனாலதான் எப்பயுமே அந்த வாரியர் மைண்ட் செட் நமக்கு வந்து நமக்குள்ள உள்ள அந்த ஸ்பிரிட் அது வந்து ஒரு வாரியரா தான் இருக்கு. ஆண்டவர் நமக்கு எல்லா வெப்பன்ஸும் கொடுத்துருக்காரு. அந்த மைண்ட் செட்டுக்குள்ள வரும்போது ஈஸியா நம்மளால வந்து எல்லா பிசாசுகளையும் நம்மளால அழிக்க முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் உங்களுக்கு தரலன்னா பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.